இந்த ஸ்கூட்டர் மெக்கானிசம் கோர்ஸில் இங்கே நடக்குது, மிகவும் திறமையாக நடக்குது. அதில் வந்து இப்போ லெவல் த்ரீ செய்கிறாங்க என்ன, அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்க?
லெவல் த்ரீ ஸ்கூட்டர் ரிப்பேரிங் முடிஞ்சதுக்கு பிறகு அவங்க எங்களோட மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியிலேயே level four automobile technician course இருக்கின்றது. அது என்விக்கு லெவல் ஃபோர் இரண்டு வருடங்கள் கற்கை நெறி காலமும் ஆறு மாதம் பயிற்சி நெறி காலமும் அது அதிலே அவர்கள் ப பயில முடியும். லெவல் ஃபோரை படித்து இங்கே லெவல் ஃபோர் சான்றிதழை பெற்ற பின்னர் அவர்கள் உடனடியாக வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும்.
உள்நா எங்களோட நாட்டில் மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலேயும் அதுக்கான நிறைய வரவேற்பு இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் தொடர்ந்து படிப்பவர்களாக இருந்தால் என்விக்கு லெவல் ஃபைவ் படிக்கலாம், சிக்ஸ் படிக்கலாம். தொடர்ந்து அவங்க செவன் வரைக்கும் செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள், டிகிரி வரைக்கும் அவங்க கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
ஜூனியர் டெக்கில் டிகிரி மட்டும் செய்யலாம்.
ஆனால் பெரும்பாலும் அவங்களோட மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் முடிக்கிற ஆட்டோமொபைல் முடிக்கிற மாணவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு அனைத்து நிறுவனங்கள்லேயும் தொழிற்சந்தைகள்லேயும் காணப்படுறதால அவங்க உடனடியாகவே தொழிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது.
இப்போ வந்து இப்போ லெவல் த்ரீ எத்தனை பேர் பட்டு படிக்க இது உங்களோட இதில் லெவல் ஃபோர் செய்கிறாங்க இங்கே?
கிட்டத்தட்ட நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இரண்டு பேட்ச்களை லெவல் த்ரீக்காக ஸ்கூட்டர் ரிப்பேரிங் லெவல் த்ரீக்காக உள்வாங்குகின்றோம்.
மொத்தம் எத்தனை மாணவர்?
ஒவ்வொன்று ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு பேட்சிலே கிட்டத்தட்ட இருபத்தாறு மாணவர்களை நாங்கள் எடுக்கிறோம். ஏனென்றால் அதிகமான மாணவர்கள் விண்ணப்பித்தாலும் அதிகமான மாணவர்கள் விண்ணப்பித்தாலும் எங்களுக்கு இருக்கிற பெச்சன்றி இருபத்தாறு என்ற காரணத்தினால அதை நாங்கள் அதனால் அதை நாங்கள் இருபத்தாறு பேரை எடுக்கிறோம்.
இப்போ கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு மாணவர்.
இருபத்தாறு பேரும் கிட்டத்தட்ட த்ரீ பூர்த்தி செய்கின்றார்கள். பூர்த்தி செய்து அதில் கிட்டத்தட்ட பெரும்பாலானவர்கள் லெவல் ஃபோருக்குள் உள்வாங்கப்படுகின்றார்கள்.
ஓ, இனி அவங்க லெவல் ஃபோர் எடுத்தாங்கண்டா லெவல் ஃபோர் எடுத்தாங்கண்டா ஒரு வருஷத்தில்
ஒரு வருஷத்தில் ஒரு ஒரு வருஷத்திலே கிட்டத்தட்ட நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு மாணவர்கள் மேற்பட்ட மாணவர்களை நாங்கள் ஸ்கூட்டர் ரிப்பேரிங்காக உள்வாங்கி அவர்களை அவர்கள் அன அன அநேகமான பேர் விரும்பினால் த்ரீயோடு அவர்கள் தொழில் வாய்ப்பு பெற்றுக் கொள்கின்றார்கள்.
உள்வாங்கி ஆட்டோமொபைல் அதாவது லெவல் ஃபோர்
மீதமானவர்கள் லெவல் ஃபோருக்கு உள்வாங்கப்படுகின்றார்கள்.
லெவல் ஃபோருக்கு அங்கே போகிறாங்க வந்து. இப்போ பொதுவாக வந்து இப்போ லெவல் ஃபோர் போனாக்கள் யாராவது லெவல் ஃபைவ் படிக்காங்களா? அப்படி முடிக்காங்க
இந்த பெரும்பாலான மாணவர்கள் காடி தொழில்நுட்ப கல்லூரி, சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரிகளிலே லெவல் ஃபைவ் அதிகமான மாணவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். செய்த மாணவர்கள் சில சந்தர்ப்பங்களிலே எங்கள்கிட்டையும் சில சந்தர்ப்பங்களிலே விரிவுரையாளர் இல்லாத சந்தர்ப்பங்களிலே விசிட்டிங் வருகை விரிவுரையாளர்களாக வந்து கடமையாற்றியிருந்தார்கள்.
வருகை தரு விரிவுரையாளர்.
அந்த மாணவர்கள் தற்பொழுது சில தொழில் பயிற்சி நிறுவனங்களிலே போதனாசிரியர்களாக கடமையாற்றுகின்றார்கள். அப்படியான தொழில் வாய்ப்புகளை அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள் லெவல் ஃபைவ் முடித்ததுக்கு பிற்பாடு.
அப்போ வந்து இப்போ லெவல் த்ரீ வாரால் ஃபோருக்கு வந்து அதுக்கு பிறகு ஃபைவ், அதாவது டிப்ளமா ஹை டிப்ளமான்னு செய்கிறாங்க. ஆனால் இப்போ அவர் சாதாரணமாக லெவல் த்ரீக்கு வரக்குள்ள ஸ்கூட்டர் மெக்கானிசத்துக்கு அவர் ஓயலோட பாறார் என்ன?
சரி, ஆ இல்லை, அவர்கள் எங்களுக்கு ஸ்கூட்டர் ரிப்பேரிங்க்கு நாங்கள் உள்வாங்குகிற கல்வி தகமை வந்து ஒன்பதாம் ஆண்டு சித்தியடைந்தவர்கள். ஒன்பதாம் ஆண்டு சித்தியடைந்த மாணவர்கள் மாணவர்களை தான் நாங்கள் ஸ்கூட்டர் ரிப்பேரிங்குக்கு உள்வாங்குகின்றோம். ஆக குறைந்த கல்வி தகமையாக ஒன்பதாம் ஆண்டு சித்தி பார்க்கின்றோம்.
அப்போ ஒன்பதாம் ஆண்டு சித்தி அடைந்தவர் வந்து லெவல் த்ரீ முடிச்சு அப்புறம் லெவல் ஃபோர் போகக்குள்ள அவருக்கு வந்து இப்போ ஏ லெவல் லெவல் ஃபோரில் ஏஎல்ஸ்க்கு ஈக்குவல் அவர்
அதற்கு ஏ ஓ கிட்டத்தட்ட அவர் சிறி முடிக்கின்ற போது ஓஎல் சித்திக்கு சம சமமான தகமையை பெற்றுக்கொள்கின்றார்.
ஈக்குவல்
அதன் பிற்பாடு அவர் லெவல் ஃபோர் முடிக்கின்ற போது என்விக்கு லெவல் ஃபோர் என்று என்பது கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு சமமான கல்வி தகமை.
ஏஎலுக்கு சமன்.
அந்த ஃபீல்டிலே அவர் செல்கின்ற பொழுது அந்த உயர்தர தகமைக்காக அவர் அந்த சான்றிதழை காட்டி அவர் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஆகவே மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியின் அதிபர் சோம சூரியம் அவர்களுடைய வழிநடத்தல், அவர் நெறிப்படுத்தல கீழே இன்றைக்கு நீங்கள் வந்து பகுதி தலைவர் சிவராஜ் அவர்களை நேராண்டு நான் வந்து அவருடைய கருத்தின்படி, அதாவது என்விக்யூ அதாவது ஒன்பதாம் வகுப்போட வார ஆக்கள் அவங்க வந்து லெவல் த்ரீ எடுத்தால் அது வந்து ஓஎலுக்கு சமன் எனவும், லெவல் ஃபோர் எடுத்தால் ஏழுக்கு சமன் எனவும் அவர் மேற்படிப்பை படிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆகவே இந்த தொழிற்கற்கை நெறிகளுக்கு எல்லாத்துக்கும் பகுதி தலைவராக இருக்கிற சிவராஜ் இவர். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
நான் இன்றைக்கு திடீரென வந்து மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில், மிகவும் பழமை வாய்ந்த ஒரு தொழில்நுட்ப கல்லூரியில் ஸ்கூட்டர் மொக்கை மெக்கானிசம் என்கின்ற ஒரு கோர்ஸ் நடக்குது. அதில் பேக் ஷாப்புக்குள்ளே பார்த்தோம், வெளியில் நின்று பார்த்து நான் மாணவர்களை பார்த்தா மாணவர்கள் மிகவும் ஊக்கமாக அங்கே வாரதும் போகிறதும் படிக்கிறதுமா இருக்கிறாங்க. அந்த வகையில் நான் எனக்கு ஒரு இன்றைக்கு ஒரு ஆர்வம் வந்தது, இது வந்து வெளிக்கொணரப்பட வேண்டும் என்று. அந்த வகையில் சில காணொலிகளை எடுத்து வெளியிடலாம் என்று நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த ஸ்கூட்டர் மெக்கானிசம் கோர்ஸ் என்று நம்ம சொன்னாலும் இது வந்து இப்போ இங்கே மட்டக்களப்பு டெக்னோ காலேஜில் இருக்கு வந்து அது வந்து என்விக்கு த்ரீ. ஆனால் என்விக்கு த்ரீ பண்ணி சொன்னாலும் இங்கே வந்து இவங்க மேலும் என்விக்யூ தேசிய தொழில்சார் தகமை, நேஷனல் வொக்கேஷனல் குவாலிஃபிகேஷன். இப்போ இவர் இந்த படியில் ஏறித்தாருண்டா என்விக்யூ த்ரீ படித்தா அப்புறம் ஃபோர் போகலாம், அப்புறம் ஃபைவ் போகலாம், அப்புறம் சிக்ஸ் போகலாம், அப்புறம் செவன் ஜூனியர் டெக்கில் செய்யலாம், வெளிநாட்டுக்கு போகலாம், இன்னும் கூட பட்ட. ஆகவே ஏஎல் பாஸ் ஒன்றும் இல்லை நாங்கள், ஓஎல் பாஸ் ஒன்றும் இல்லை நாங்கள் எந்த வித கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. என்விக்யூ த்ரீலே ஹாலை வச்சு ஃபோர் எடுத்தோம்னா ஏஎல் குவாலிஃபிகேஷனுக்கு ஈக்குவல், ஏஎல் குவாலிஃபிகேஷனுக்கு ஈக்குவல். ஆகவே வந்து அதுதான் சொல்லிக்காங்க T V E C Tertiary Vocational and Education Council என்று தேசிய தொழிற்கல்வி ஆணைக்குழு. இந்த தேசிய தொழிற்கல்வி ஆணைக்குழுவில் வந்து இந்த டிவிஇசியில் வந்து இந்த என்விக்யூ உருவாக்கப்பட்டு இது வந்து இன்டர்நேஷ்னலி அப்போ அதை வந்து ரெகனைஸ் பண்ணப்பட்டு அது வந்து தரம் பிரித்து கொடுக்கப்படுது. ஆகவே இன்றைக்கு வந்து ஒரு மிகவும் முக்கியமானது. ஆகவே நாங்கள் ஓஎல் படிக்கலை, பாஸ் பண்ணலை, ஏஎல் பாஸ் பண்ணலை இருக்க தேவையில்லை. இதில் என்விக்யூ ஃபோர் எடுத்தீங்கன்னா அது ஏஎலுக்கு ஈக்குவல், என்விக்யூ த்ரீ எடுத்தீங்கன்னா அது ஓஎலுக்கு ஈக்குவல். அதுக்கப்புறம் டிப்ளமா செய்யலாம், ஆட்டோமொபைலில் டிப்ளமா செய்யலாம், ரெஃபர்னேசியில் டிப்ளமா செய்யலாம். அப்போ உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்குது. அந்த வகையில் பார்க்கக்குள்ள எனக்கு ஒரு ஆர்வமாக வந்து வெளியில் நின்று பார்த்த மாணவர்களும் ஒரு ஒருவர் கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க, இது என்னம்மா இந்த கோர்ஸ் என்னம்மா, இது படிக்க என்ன செய்யலாம்னு கூட அதுக்கு பார்க்கலாம். அதை விட ஒரு விஷேட விஷயம் என்னுடைய இந்த மட்டக்களப்பு டெக்னாலஜி வந்து பார்த்தோம்னு சொன்னால் இது அதிபர் வந்து சோமசூரியம், அவர் மிகவும் திறமையாக செயற்படுகிறார். இந்த பா இந்த இதில் வந்து சிறப்பு அதே மாதிரி அவருடைய வைஸ் பிரின்சிபல் ஜனனி ஜனனி அவவும் மிகவும் திறமையாக செயல்படுகிறார். இவங்க ரெண்டு பேரும் அதாவது ஜனனி, அதே போன்று சோமசூரியம் இருவருமே எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் நான் இங்கே ஒரு வருகை திருவிரியாளராக இருந்த காலங்களில் அவங்க என்னோட கற்பித்தவர்கள், மிகவும் அனுபவம் மிக்கவர்கள். அதில் சோமசூரியம் என்றவர் இலங்கை தொழில்நுட்ப கல்வி சேவையின் முதலாம் தர அதிகாரி, அதோட இப்போ தற்போது அதிபராக இருக்கிறார். அவருக்கும் இந்த கோர்ஸில் கட்டும் ஆர்வம். அப்போ எனக்கு அடிக்கடி சொல்லுவார், அங்கே சார் நல்ல ஒரு சார் படிப்பிக்கார், பிள்ளைகள்லாம் நிறைஞ்சி வருது, இந்த முறை அப்ளிகேஷன் கூட, இந்த முறை நூறு அப்ளிகேஷன் அந்த லிமிட் பண்ணி தான் எடுத்திருக்கேன்னு சார் சொல்கிறதுக்கு முதல் எனக்கு நன்றாக தெரியும் என்ன நடக்குது. அந்த வகையில் பார்க்கக்குள்ள இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த தம்பி இருக்கார். தம்பி, உங்களோட பேர் என்ன?
சடாச்சரன்.
ஆ, சடாச்சரன்.
சடாச்சரன்.
உங்களோட அப்பாவோட பேர் சடாச்சரன் தேவதாஸ்.
தேவதாஸ்.
வேறு ஊர் வந்து கல்லடி. வந்து சடாச்சரன் தேவதாஸ் வந்து ஜெர்மன் தொழில்நுட்ப நிறுவனம், ஜெர்மன் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. இலங்கையிலே மிகவும் ஒரு அதாவது சொல்லுவாங்க இந்த ப்ராக்டிக்கலில் கடும் எக்ஸ்பர்ட்டான ஒரு ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் அவர் வந்து படித்து என்விக்கு ஃபோர் சான்றிதழ் எடுத்திருக்கார். இப்போ வந்து என்விக்கு ஃபைவ் ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறார். உண்மையாகவே கடும் கெட்டிக்காரனால். அதில் மட்டும் இல்லை, நான் இப்போ எங்கே ஒரு ஹெல்பிங் மைண்ட் உள்ள ஒரு ஆள். அதாவது நான் சூரிய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்பிங் மைண்ட் உள்ள ஒரு மிகவும் திறமையானது. அதாவது வேறு என்விக்கு ஃபோர் வேறு என்விக்கு த்ரீ, அதாவது மாணவர்கள் கற்பிக்கக்குள்ள இவர் என்னென்னு சொன்னால் இந்த ஜெர்மன் டெக்னாலஜியில் இவர் படித்த காரணத்தால் இது மாணவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பாரிய வரப்பிரசாதம். இவருக்கு அக்குவர் ஆணிவர் இந்த ஃபீல்டில் தெரிஞ்சிருக்கும். ஏன்னு சொன்னால் நான் ட்ரைனிங் போக நடத்த ஜெர்மன் டெக்கில் நான் உணர்ந்து கொண்ட பல விஷயங்கள். நான் இலங்கை தொழில்நுட்ப கல்வி சேவையின் இரண்டாம் தெரிய அதிகாரியாக இருந்து Department of Technical Education and Training அதேக்குள்ள நான் ஒரு வேலை லெக்சராக வேலை செய்கிற நேரத்தில் நான் ட்ரைனிங் போயிருந்தேன். அதில் வந்து எனக்கு தெரியும், அதாவது ஜெர்மன் டெக்னோ காலேஜ் என்றால் என்ன, அதில் செயற்பாடு என்ன, அது எப்படி இருக்கின்ற விஷயம் தெரியும். அந்த வகையில் பார்க்கக்குள்ள இந்த சார் வந்து எங்களுக்கு படிப்பிச்சு கொடுக்குறது மிகவும் ஒரு நல்ல விஷயம். இதில் வந்து இப்போ நீங்கள் இப்போ கையில் வச்சிருக்கிற சாமான் எல்லாம் எனக்கு இங்கே கண்டமாக இருக்குது. ஒன்று வந்து வேணிய கழிவு என்ன, ஒன்று வேணியர் இடுக்குமானி, அடுத்தது மைக்ரோமீட்டர், அதை வந்து துருகு திருகு நுண்மானி என்று சொல்லுவோம், இல்லாட்டி நுண்மானி திரு கணிக்கு என்று சொல்லுவோம்.
வேர்னியர் மைக்ரோமீட்டர். திரிகணி.
என்ன இதை வந்து எல்லாம் அளக்கும் கருவி என்று சொல்லுவோம். அதை வச்சு தான் அன்றைக்கு முதலாவது யூனிட் மொழியில் சோண்டில் அளக்கும் கருவிகள் என்று நினைக்கிறேன். அதை வந்து இப்போ சார் டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்காரு. அந்த வகையில் இந்த மாணவர்களுக்கு சிறந்த எதிர்காலம் இருக்குது. அந்த வகையில் இந்த தொழில்நுட்ப கல்லூரியில் அதிபர் சோமசூரியத்தினுடைய அந்த கனவுகள் அதே போன்று அதை நனவாக்கி அதிகளவு மாணவர்களை பட்டதாரிகளாக மாற்றுவதற்குரிய ஒரு நடவடிக்கையாக இருக்கும். ஆகவே இந்த வகையில் சில நேரம் மாணவர்கள் யோசிக்கலாம், வந்து நாங்கள் இப்படி இது படிக்க என்ன செய்கிறோம், இல்லை த்ரீ முடிக்கலாம், அப்புறம் ஃபோர் முடிக்கலாம், படித்தது பிறகு ஆட்டோமொபைல் டிப்ளமா செய்யலாம், ஃபைவ் செய்யலாம், சிக்ஸ் செய்யலாம், ஜூனியர் டெக்குக்கு போகலாம், படிக்கலாம். இதுக்கும் பொறுமை வேணும். கொஞ்சம் காலத்தை வெளியே அதில் அந்த ஃபீல்டில் வீணாக்கணும். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டில் இந்த டெக்னிக்கல் எஜுகேஷனில் கால் வச்சு நான் தொடர்ச்சியாக அதே பிறகு அதாவது சிவில் இல்லை ஒரு சிவில் சிவில் பாடநெறியில் ஒரு டிப்ளோ ஒரு சர்டிஃபிகேட், அதே மாதிரி அக்ரிகல்ச்சரில் ஒரு டிப்ளமா, அதே போன்று ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் டிப்ளமா, அதே போன்று National Diploma in Technical and Vocational Education, இப்படியெல்லாம் பல ப பட்டங்களை பெறக்கூடியதாக இருந்தது. அது வந்து எல்லாமே டெக்னிக்கல் எஜுகேஷனாக இருந்தது. ஆனால் அது தற்போதைக்கு பயனடையக்கூடியதாக இருக்குது. அந்த வகையிலே இந்த சாரினுடைய இந்த விரிவுரைகள் ஊடாக மாணவர்களுக்கு நல்ல திறமையான எதிர்காலம் உண்டு என தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நீண்ட நாளாக கற்பிக்கிறீங்க, எவ்வளோ காலமாக கற்பிக்கிறீங்க?
மூன்றரை வருஷமாக கற்பிக்கிறோம்.
மூன்றரை வருடமாக இவர் இந்த ஸ்கூட்டர் மெக்கானிசம், ஸ்கூட்டர் மெக்கானிசம் என்ற அந்த பேர் வந்து பழைய பேரானது. Even though that is a scooter mechanism, that course is the automobile motor vehicle technology.
Mechanical motor bike auto
The that normally that uh, course code is the scooter mechanism, even though that course is the motor vehicle mechanic or motor vehicle technology.
motor bike mechanic mechanic technology.
இப்போ நீங்கள் இங்கே படிக்க பிச்ச காலங்களில் எத்தனை மாணவர்கள் வெளியேறிருக்காங்க?
வெளியே ஒவ்வொரு பேட்சிலையும் இருபத்தஞ்சி பேர் என்டர் பண்ணுறவங்க. இதில் இது வரைக்கும் படிச்சதில் இன்னும் ஒருத்தரும் ஃபெயில் ஆகி போகல, இன்னும் எல்லாரும் பெற்றாங்க.
ஓ, இப்போ உங்கள்கிட்ட படிக்கக்குள்ள ஃபெயில் ஆக மாட்டாங்க. நீங்கள் அக்கு ராணி ஒரு சொல்லக்குள்ள அவங்க ஃபெயில் ஆகக்கூடிய சந்தர்ப்பமே இல்லை. அடுத்தது ம்
மற்றது இது த்ரீ முடிய அப்படியே ஆட்டோமொபைலுக்கு படி நல்லா அப்படியே ஆட்டோமொபைலுக்கு மாறி போவாங்க.
டிப்ளமாக்கு மாறாங்க. இங்கே இங்கே வந்து என்னென்னு சொன்னால் நம்மளோட இந்த டெக்னாலஜியில் ஆட்டோமொபைல் லெவல் ஃபோர் இருக்கிற வழியாக இந்த த்ரீ முடிக்க ஆக்களெல்லாம் ஃபோர் லெவல் ஃபோருக்கு போகிறாங்க.
லெவல் ஃபோர்
அப்போ த்ரீ மூணாவது படியில் ஏறின ஆக்களெல்லாம் நாலாவது படிக்கே போகிறாங்க.
போகிறாங்க. நாலாவது
அப்போ அப்படி ஏற்றி விட்டுருக்கீங்க. அப்படி முடிக்காக்கள் இந்த மூன்றரை வருஷத்தில் ரெண்டு சொல்லக்குள்ள அவங்களோட என்விக்கு ஃபைவ் ஆரம் செய்கிறாங்களா?
ஃபைவ் இப்போ செய்ய தொடங்கியிருப்பாங்க. இப்போ ஆட்டோமொபைல் இந்த பேட்ச் தான் முடியுது, முடிஞ்சோடனே செய்ய தொடங்கிடுவாங்க.
முடிஞ்சு சேவை துவங்குவாங்க. அப்போ ஃபைவ் முடிச்சோன்னே அப்புறம் சிக்ஸு செய்வாங்க.
சிக்ஸ் செய்வாங்க.
ஜூனியர் டெக்குக்கு போவாங்க. அங்கே போய்ட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் செய்வாங்க.
யூனிடெக்கில் யூனிடெக்கில் போய் ஓ மெக்காட்ரானிக்கில் மெக்காட்ரானிக்ஸ் செய்யலாம்.
செய்து லெவல் செவன் எடுப்பாங்க. மெக்காட்ரானிக்ஸ் செய்யலாம்.
அதில் சப் பாடமாக
நல்ல ஒரு ஃபீல்டு அது. மெக்கானிக்கல் அந்த வட்டி சிலாக்கள் கேட்கலாம், what is mechatronics and mechatronics means mechanical and electronics. அந்த மெக்கானிக்கல் எலக்ட்ரானிக்ஸையும் சேர்த்த வேர்டை தான் நாங்கள் சொல்லுவோம் அது மெக்காட்ரானிக்ஸ் அண்டு.
மெக்கானிக் மெக்காட்ரானிக்ஸ்
ஆகவே இது வந்து மெக்காட்ரானிக்ஸ் நல்ல ஒரு ஃபீல்டில் வந்து அவங்க இதுக்குள்ள நல்ல ஃபீல்டில், அதாவது இன்டர்நேஷனலி கடும் டிமாண்டான கோர்ஸ், அதை செய்வாங்க.
டிமாண்ட்.
அப்படி இருக்கக்குள்ள நீங்கள் இந்த மாணவர்களை கற்பிக்கக்குள்ள நீங்கள் எவ்வாறான விடயங்களை மாணவர்கள்ட்ட இருந்து உற்று நோக்குறீங்க அல்லது அறிகிறீங்க?
மாணவர்கள் இப்போ ஓ லெவல் குவாலிஃபிகே குவாலிஃபிகேஷன் இல்லாத பொடிகள் தான் இங்கே வர. அப்போ இவங்களை வச்சு என்னென்ன நம்மளால் அவுட்புட் கொடுக்க இயலுமோ அந்த அளவுக்கு என்னால் அவுட்புட் கொடுக்க இயலுது. அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பொடியன்கள் நாங்கள் சொல்கிறதெல்லாம் கவனித்து பொடியன் நீட்டாக கிளாஸுக்கெல்லாம் வராங்க.
வார நாட்களில் அவங்க கொஞ்சம் அஞ்சி வந்தாலும் இங்கே ஒவ்வொன்றும் செய்ய செய்ய அவங்களுக்கு அந்த ஊக்கம் கூடும்.
ஓகே,
என்ன அப்படி க ஒரு அரசாங்க தொழில் தான் எடுக்க முடியாவிட்டாலும் அல்லது பெரிய பட்டம் தான் எடுக்க முடியும், சின்ன ஒரு மோட்டார் பைக் கராஜ் ஒன்றை தொடங்கி போட்டு ரெண்டு நட்டை திருப்பி ஆ நாலு நட்டை இருக்குன்னா காசில் வந்து ஆக குறைஞ்சது ஐயாயிரம் ரூபா ஒரு நாள் ஒன்றைக்கு உழைக்கக்கூடியதாக இருக்கும்.
அவங்க அவங்கள கராஜ் பட்டுக்கலாம்.
அந்த வகையில் இந்த ஃபீல்டு வந்து மிகவும் நல்ல ஃபீல்டு. இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நான் நினைக்கிறேன் நீங்கள் இன்ஜின் சம்மந்தமாக அந்த மோட்டார் பைக்கில் engine two stroke four stroke என்ன இப்போ நார்மலாக மோட்டார் பைக்கில் டூ ஸ்ட்ரோக்கா ஃபோர் ஸ்ட்ரோக்காக வருது?
ஓ
இப்போ ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் வருது.
ஃபோர் ஸ்ட்ரோக் தாங்க. டூ ஸ்ட்ரோக் நிப்பாட்டிட்டாங்க. சூழல் மாசடைவு எமிஷன்ஸ் நிப்பாட்டி ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜினுக்கு மாறுறாங்க.
சூழல் மாசடைகிற காரணத்தால் டூ ஸ்ட்ரோக்கை நிப்பாட்டி இப்போ ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் வருது.
இப்போ அட்வான்ஸாக எலக்ட்ரிக்கலுக்கு மாறுறாங்க.
அப்போ
எலக்ட்ரிக் பைக் பைக் ஹைப்ரிட்டுக்கு மாறுறாங்க.
இப்போ வந்து பார்த்தா எலக்ட்ரிக்கல், அதாவது என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால் அதை ஆ பேட்டரி மூலமாக இயங்கிறதுக்கு செய்கிறாங்க.
ஹைப்ரிட்டுகளுக்கு மாறுறாங்க. பேட்டரி மூலமாக இயங்குற இது
அந்த வகையில் வந்து அது மாடர்ன் டெக்னிக்காக மாறிக்கொண்டு வரும். அது மாதிரி தான் மெக்காட்ரானிக்ஸும் அப்படி இருந்தது ஆரம்பத்தில்.
மாறிக்கொண்டு வரும்.
இந்த மெக்காட்ரானிக்ஸ்ண்டா என்னன்றதை என்னிடமே ஒரு தகப்பன், ஒரு அரசியல்வாதி, பிரபல்ச அரசியல்வாதி தன் மகனை யாழ்ப்பாணத்தை அனுப்பக்குள்ள என்கிட்ட கேட்டிருந்தார். வந்து நான் அவருக்கு பிறகு விளக்கம் கொடுத்து, நான் மெக்காட்ரானிக்ஸ்ண்டா என்ன, ஒரு லிஃப்ட் இயங்குது, அந்த லிஃப்ட் இயங்கக்குள்ள ஒரு மோட்டர் இருக்குது, அந்த மோட்டரை நாங்கள் இயக்குறேன்னு சொன்னால்
மெக்காட்ரானிக்ஸ்
இதெல்லாம் இயக்கணும் எண்ணத்தில் வந்து ரெமோட்டில். அப்போ அங்கே வந்து எலக்ட்ரானிக்ஸ், அடுத்து அடுத்து உள்ள அங்கே உள்ள வீல்ஸ்கள் அந்த செட் எல்லாம் வந்து மெக்கானிக்கல் தான் வழங்கப்படுது.
எலக்ட்ரானிக்ஸாக மாறுது.
அப்புறம் தகப்பன் அவரை அங்கே படிக்க விட்டது. அந்த வகையில் உங்களோட மாணவர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கிது, மாணவர்களோட ஊக்கம் இருக்குது. என்ன அப்போ வேறு அந்த சவால்களை எதிர்நோக்குறீங்க?
சவால் இவங்க தொடர்ந்து கிளாஸுக்கு வர விடுறதான் சவால். ட்ராப் அவுட் ஆகுறது எல்லாம் அவங்க இடையில விட்டு போகிற
அது இடையில அவங்க என்ன இடையில விட்டுட்டு போகிற அந்த அது என்ன காரணம்னா அந்த துணிச்சல், அதில் வந்து அந்த தங்களுக்கு எதிர்காலம் இப்படித்தான் என்கின்றத உய்த்தறிகிற தன்மை.
அவ்வளோ அதான் வீட்டு தன்மை இல்லை. மற்ற வீட்டு பிரச்சனைகள் அவங்களுக்கு
அடுத்தது வீட்டில் வந்து வேறு ஃபைனான்சியல் பிரச்சனை வரக்குள்ள அந்த பிள்ளை வந்து என்னையும் ஏதோ அந்த பிள்ளைகளை எடுத்து வந்த பிள்ளைகளை நாங்கள் என்ன ஒன்று வந்து எப்படி வேணானே ஊக்கப்படுத்தி செய்கிறதுக்கு நாங்கள் தயாராகி கொள்ளணும்.
வந்து போகிற அது சரி.
என்ன ரைட்.
ஆ
அந்த வகையிலே என்ன பேர் சொன்னீங்க?
சடாச்சரம் தேவதாசராஜ்
சடாச்சரம் தேவதாஸ். அதாவது இங்கே வந்து ஒரு ஸ்கூட்டர் மெக்கானிசம் கோர்ஸினுடைய சடாச்சரம் தேவதாஸ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தவனாக மீண்டும் அவருடைய ஒர்க் ஷாப் பக்கம் ஒரு தரம் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
என்ன நடக்கும்? அது நேரம் தான் நமக்கு பைக்குக்கு பவர் கிடைக்கிற. பவர் கிடைச்சது பிறகு ஒரு நெருப்பு ஒன்று பத்துச்சுன்னா கட்டாயம் என்ன இருக்கும்? புகை இருக்கும். அந்த புகை என்ன செய்யணும்? வெளியேற்றணும். அப்போ மற்ற வேல் எக்ஸாஸ்ட் வேல் அதை திறந்து பிஸ்டன் மேலே கீழே இருந்து மேலே போகக்குள்ள பிஸ்டன் என்ன செய்யும்? வெளியேற்றும். அந்த புகை எக்ஸாஸ்ட் வேல் ஊடாக வெளியேற்றும். அப்போ இவ்வளோ ஸ்ட்ரோக் நடந்தால் என்ன ஸ்ட்ரோக் என்ஜின் சொல்கிறேன்? Four stroke engine. எத்தனை ஸ்ட்ரோக் நடக்குது? நாலு ஸ்ட்ரோக் நடக்குது. ஒவ்வொரு ஸ்ட்ரோக் ஒவ்வொரு பிஸ்டன் ஒவ்வொரு தரமும் மேலே கீழே போய் வாரது ஒவ்வொரு ஸ்ட்ரோக். அப்போ மேலே பிஸ்டன் போய் வர மேல்நிலை மையம்னு சொல்லுவாங்க, அதை டிடிசின்னு சொல்லுவாங்க. டாப் டெட் சென்டர்ன்னுவாங்க, அதை டிடிசி. பிஸ்டன் எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகுதோ மேலே போருக்குள்ள அதை டிடிசின்னு சொல்லுவாங்க.
ஆகவே மிகவும் திறமையான ஒரு முறையில் இந்த விரிவுரைகள் இந்த மாணவர்களுக்கு நடக்கப்படுது. நான் இப்போ சிறு நேரத்தில் கேட்டிருந்தாலும் ஒரு மிகவும் ஒரு பிரிய பிரயோசனமாக அமையுது.
அடுத்த பிடிசி கீழே வர பிஸ்டன் எவ்வளோ கீழே அடிக்கு வர்றதை டிடிசி சொல்லுவாங்க. Bottom dead centre B D C, bottom dead centre.
இந்த விரிவுரைகள் ஒரு மிகவும் பிரயோசனமாக இருக்குது. இப்போ எவ்வளோ நேரமும் இப்போ சார் படிப்பிச்சாலும் சார் படிப்பிக்கிறது உடனே பதியுதுன்றதை எனக்கு செய்யக்கூடியதாக இருக்கும், உய்த்தறியக்கூடியதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இப்போ சார் சொன்னார் அதில் நாலு ஸ்ட்ரோக் அண்டு ஃபோர் ஸ்ட்ரோக் எங்கன்னு சொன்னார், நாலு அடிப்பு இயந்திரம் என்று சொன்னார். அதில் நாலு ஸ்ட்ரோக் என்று சொல்லியிருந்தார். வந்து முதலாவது சக்சன் ஸ்ட்ரோக் லுலு அடிப்பு, ரெண்டாவது வந்து பவர் ஸ்ட்ரோக் வலு அடிப்பு, ரெண்டாவது கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக் நெருக்கல் அடிப்பு, மூன்றாவது வந்து பவர் ஸ்ட்ரோக், நாலாவது வந்து எக்ஸ்கோ ஸ்ட்ரோக் வெளிப்படுத்தல் அடிப்புன்னு சொல்லி இந்த பிஸ்டன் மூவி பண்ணி மே கீழே இந்த மேலே போகுது. அதாவது அதெல்லாம் இது நடக்குது இந்த நாலு அடிப்பு என்று சொன்னவர் மாத்திரமல்ல, அந்த பிஸ்டன் கூட போகிற ஆகக்கூடிய புள்ளி மேல்நிலை புள்ளி அதை சொல்ல டாப் டெட் சென்டர் என்று சொல்லுவாங்க, டிடிசி. அது இது வந்து கீழே வார அதை சொல்லுவாங்க வந்து பாட்டம் டெட் சென்டர் பிடிசி என்று சொல்லி மிகவும் அதாவது நான் குறுகிய நேரத்திலே அவர் சொன்ன விஷயங்கள் அறிஞ்சு கொண்ட மாணவர்கள் உண்மையாகவே கொடுத்து வைத்தவர்கள். ஜெர்மன் தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்திலே ப பட்டத்தை பெற்ற இந்த விரிவுரையாளருடைய இந்த விரிவுரை செய்முறையும் தியரியும் பிராக்டிக்கலும் இந்த மாணவர்களுக்கு தொடர்ந்து செல்ல வேண்டும். இந்த மாணவர்கள் தொடர்ச்சியாக முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும். மூன்றாம் படியிலிருந்து நாலாம் படி, அஞ்சாம் படி, ஆறாம் படி என்று எடுத்து அதாவது certificate, diploma, high diploma, degree என்கின்ற படியில் அவர்கள் முன்னேற வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான்கு அடிப்பு என்ஜின். முதலாவது ஸ்ட்ரோக் என்ன ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக்கில் காற்றும் பெட்ரோலும் உள்ளெடுக்கும், வால்வோடாக உள்ளெடுக்கும். அப்போது முதலாவது ஸ்ட்ரோக் என்ன? பிஸ்டன் எங்கேருந்து எங்கே வரும்? மேலிருந்து கீழே வரக்குள்ள பெட்ரோலும் காற்றையும் உள்ளெடுக்கும். அப்போ அந்த இதுக்கால போகிற வேல்வ் தான் இது. இதை வந்து திறக்கிற valve, inlet valve, exhaust valve. அப்போ பிறந்து வந்ததுக்கு அப்புறம் அடுத்த ஃபங்க்ஷன் என்ன? மேலே போ, பிஸ்டன் கீழே இருந்து மேலே போவேன் போகக்குள்ள.